Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 10-7-2024 ஆனி மாதம் 26ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் ஏதாவது ஒரு செலவுகள் வந்தால் சந்தோஷமாக செய்வது நன்மை தரும். அதற்காக குழந்தைகளை குறை சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான அமைப்பு. பெரிய மனிதர்களை நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய பிராப்தம். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலைமை டக்கென்று மாறும். தொடர்ச்சியாக காணப்பட்ட மன கஷ்டம் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுங்கள். உங்களுக்கும் அவர்களுக்கும் நீண்ட இடைவெளிகளை பெருக்கிக் கொண்டே போவது தேவையில்லாத விஷயம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுக்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மனசஞ்சலம் தீரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல செய்தி வரும். பயணங்கள் சமயத்தில் மட்டும் சிறிது கவனம். பயணங்களில் புதிய அறிமுகத்தில் அதிக கவனம். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் இல்லாமல் இருப்பது நன்மை. நீங்களும் ஒருவித எச்சரிக்கையுடன் இருப்பது ஏற்றம். பூமி சம்பந்தப்பட்ட, நலம் சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் கைகூடும். பெரிய மனிதர்களுக்கும் உங்களுக்கும் சகவாசத்தில் கோளாறு வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அற்புதம். பெரிய மனிதர்களுக்கும் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் காணப்படுகிறது. நீங்கள் தான் வெள்ளை கொடி காட்டி அந்த கருத்து வேறுபாடுகளை முடித்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருக்கு பெரிய அளவுக்கு மனக்கசப்பு காணப்படுகிறது. அதை பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய கடகராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம் முன்னேற்றம். பயணங்கள் அனுகூலம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். புதிய முதலீடுகளுக்காக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் ஏற்றம் பெறுவார்கள். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதம் ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் நடப்பது அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கிடைக்கும். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் சுபவிரய பிராப்தத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். சிலருக்கு கடன் அமைப்பு, கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படுகிறது. கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். அசையாமச பொருள் சேர்க்கை ஆனந்தம், லாபமும் சந்தோஷமும் ஏற்றத்தை பெறும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், விற்பது வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். குடும்பத்திற்கு தேவையான ஒரு பொருள் சேர்க்கை மன நிம்மதியும் சந்தோஷத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து பணம் வருவது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். தொழில், வியாபாரம், படிப்பு, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல தீர்ப்பு எடுக்கக்கூடிய காலகட்டம். ரொம்ப நாட்களாக மன வருத்தம் இருக்கும். மேலதிகாரிகளால் தொந்தரவு இருக்கும். வேலை செய்பவர்களால் பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் படிப்படியாக மாறக்கூடிய அமைப்பு. ஏற்றத்தின் அளவு கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், விற்பது வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. யோக பலங்கள், அனுகூலங்கள் எல்லாம் காணப்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். தேக ஆரோக்கியத்தில் புது பொலிவுகள் ஏற்படும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட, பயணங்கள் சம்பந்தப்பட்ட ஏற்பாடுகள் எல்லாம் சந்தோஷமாக கவனிக்கக்கூடிய காலகட்டம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக புதிய மனிதர்கள் விஷயத்தில் மட்டும் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். பயணங்கள், தேக ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிது கவனம். எதிரிகள் விஷயத்தில் சிறிது எச்சரிக்கை. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் டக்கு டக்குன்ற அனுகூலம். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த மனக்கசப்பு படிப்படியாக தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். பயணங்கள் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றம். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு சத்ரு ஜெயம், தேகாரோக்கிய ஜெயம். நீண்ட நாட்களாக உபத்திரம் கொடுத்திருந்த ஒரு பிரச்சனை தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக வரக்கூடிய பணங்கள் வரும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு பெரிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய பிராப்தம் ஏற்படக்கூடிய நாள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.